Token number 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
சார், கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். ஆனால் நேற்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை ஒரே மேடையில் rahul gandhi அவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் நடத்தியிருக்கிறாங்க. இந்த கூட்டம் என்பது பாஜக இதுவரை கூடிய கூட்டத்தை சேர்த்தால் கூட இவ்வளவு இந்த கூட்டத்தை மிஞ்ச முடியாது என்று டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த ரோட் ஷோவையும் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வந்து காலி பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சருக்காக rahul gandhi வாங்க போன அந்த ஸ்வீட் வீடியோ வந்து இப்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க நேற்று கோயம்புத்தூர் கூட்டத்தை?
முதலமைச்சருக்காக ராகுல் வாங்கிய ஸ்வீட் பாக்ஸ் செய்தி உண்மையிலேயே நிகழ்ச்சியாக தான் இருந்தது. காரணம் வந்து அவரது கான்வாயை நிறுத்திவிட்டு ஒரு கடைக்கு போய் வாங்கியிருக்கிறார். 1 கிலோ குலோப் ஜாமுன் என்று கடைக்காரர் கூறியிருக்கிறார். அது ஒரு நிகழ்ச்சியான விஷயம்தான். ஆனால் மற்றபடி இந்த பிரம்மாண்ட கூட்டத்தை வைத்து நான் எப்போதுமே எடைபோடுவதில்லை. என்ன காரணம்னா உங்களுக்கே தெரிஞ்சதுதான். கூட்டங்கிறது நம்ம ஆர்கனைஸ் பண்றோம். ஒரு காலத்துல கூட்டத்துல எல்லாருமே அவங்களா வாலண்டியரா கலந்துக்கிட்டாங்க. இப்போ அந்த நிலைமை இல்லை. ஆனால் கூட்டத்தை வைத்து எதை மதிப்பிடலாம்னா கூட்டத்துல காணப்படுகிற எழுச்சியை வச்சு மதிப்பிடலாம் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்கில் வேணும்ல. ஒரு நீங்க வந்து ஒரு ஊர்ல இருந்து ஒரு 50 பேரை கூட்டு போறோம், பணமே கொடுக்கறதா வச்சாலும் எதை நம்பி உங்களோட அந்த 50 பேர் வராங்க? பணம் கொடுத்து கூட்டு போயிருவீங்க, அப்புறம் திருப்பி கொண்டு வந்து ஊர்ல விடணும்ல. ஸோ அடிப்படையில ஒரு 50 பேரை கொண்டு வரக்கூடிய அளவுக்கான ஒரு மிக கீழ்மட்ட தொண்டர் இருந்தால்தான் லட்சக்கணக்கான பேர் கூடுகிற கூட்டத்தை அரேஞ்ச் பண்றது ஈஸி. மற்றபடி அரேஞ்ச் பண்ண முடியாதுங்க. நீங்க எவ்வளவுதான் ரூபாய் செலவழிச்சாலும் உங்களை நம்பி வந்து கேடர் வரணும். கேடர்ல சாதாரண பொதுமக்கள் கூட வரணும்னா அது ரொம்ப கஷ்டம். எனவே அப்படி நம்ம இது மதிப்பிடலாம். வெல் ஆர்கனைஸ்டு, பாதியில யாருமே கலைஞ்சு போல, முழுமையாக தலைவர்கள் பேச்சை எல்லாருமே கேட்டாங்க. கூட்டத்துக்கு முன்பின்னான டிவி நிகழ்ச்சிகள்ல நானும் கலந்துக்கிட்டேன். rahul gandhi அவர்கள் பேசிவிட்டு போகும்போதும் பேசுகிற போதும் புதிய தலைமுறை செய்தி தொலைக்காட்சியில விவாதத்துல நானும் பங்கெடுத்தேன். ராகுல் காந்தியோட பேச்சு, அது குறிப்பாக அவர் தமிழை பற்றி பேசியதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா நாங்க வந்து கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் எதிர்ப்பாளர்கள். அண்ணா வந்து தேர்தல் மேடை விசித்திரபுரி அப்படின்னு சொல்லுவாரு அந்த காலத்துல 65, 66கள்ல. என்ன விசித்திரபுரின்னா, கல்லறிந்து தாக்குவதற்காக கரங்கொண்டோர் கனத்த மாலைகளை ஏந்தி கொண்டு வருகிற விசித்திர மேடை தேர்தல் மேடை, விசித்திர புரி. அதாவது முதல்ல நம்மளை கல்லை விட்டு தாக்கியிருப்பாங்க, ஆனா தேர்தல்னு வரும்போது எல்லாரும் மாலையை தூக்கிட்டு வராங்க. அப்போ வந்து அந்த கூட்டணியை வச்சு அவர் சொன்ன கமெண்ட் அது. அந்த கூட்டணியில வந்து ராஜாஜி உங்களுக்கே தெரிஞ்சதுதான், எல்லாரும் இருந்தாங்க, இடதுசாரி தலைவர்கள். காங்கிரஸை தோற்கடிக்கணுங்கிற ஒரே அஜெண்டா தான். இப்போ bjp தோற்கடிக்கணுங்கிற ஒரே அஜெண்டால காங்கிரஸ் வந்து அந்த லெவலுக்கு வந்திருக்கு. வரும்போது இந்த விசித்திர புரியில ஒரு விசித்திரம், காங்கிரஸ் கட்சி வந்து தமிழை பற்றி பேசுவது, தமிழின் பெருமையை பற்றி பேசுவது, தமிழின் மாண்பை பற்றி பேசுவது, இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட 60 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு முரணா கூட தெரியுது, நகைச்சுவையா கூட இருக்கு. அரசியல்ங்கிறது அப்படிதான், அது வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய ஒரு பெரிய காட்டாறு. அந்த வெள்ளத்துல வந்து காலத்தை நம்ம பின்னாடி இருந்து பார்க்கவே முடியாது. காலங்கள் கடந்து வந்துரும். இன்றைய நிலைமைக்கு தான் நம்ம பேச முடியும். இப்ப இன்றைய நிலைமைக்கு பேசும்போது இந்த திமுக கூட்டணி ஏற்கனவே வலிமையான கூட்டணி தான். rahul gandhi வந்து பேசிய பிறகு இன்னமும் அது வேகம் பெற்றிருக்கிறது என்று தான் நான் எடுத்துக்கொள்கிறேன்.
சார், நீங்க சொல்லும் போது சொன்னீங்க காங்கிரஸ் கட்சி நமக்கே தெரியும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் என்பது காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டுல ரொம்ப வீரியமா நடந்துச்சு. ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சி இப்ப தமிழ் மொழியை பற்றி பெருமையாக பேசுகிறது. இது வந்து ஒரு rahul gandhiக்கு ஏற்பட்ட ஒரு மாற்றமாக பார்க்கலாம்ல. rahul gandhi பண்பட்ட தலைவராக இருக்கிறார், முந்தைய காங்கிரஸ் தலைவர்களை விட இவர் ஒரு மாற்றமாக தெரிகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
அப்படிதாங்க நான் பாக்குறேன் உண்மையிலேயே. என்ன காரணம்னா, முன்னாடி பேசும்போது ரொம்ப டிஸ்கனெக்ட் தெரியும். bjp வந்து ரொம்ப குறுகிய எண்ணத்தோட பேசுறாங்க, காங்கிரஸ் கட்சி வேற குறுகிய எண்ணம். அதாவது இந்தி தான் சிறந்த மொழி. லால் பகதூர் சாஸ்திரி அப்பேற்பட்ட தலைவர் தாங்க. ஆனா எங்களோட கல்லூரி காலகட்டத்தில் அவர் மிகவும் எதிர்த்தோம். என்ன காரணம்னா அவரோட லாங்குவேஜ் தான். அவர் வந்து பிற மொழிகளுக்கு எதிராகவும் ஒற்றை மொழிக்கு ஆதரவாகவும் உயர்த்தி பிடிக்கிற அந்த குரல் தான். அப்புறம் அவரோட மரணங்கிறது எங்களுக்கு பெரிய அளவுக்கான மனமாற்றத்தை ஏற்படுத்தியது. இதை தாண்டி அடுத்தடுத்த பல தலைவர்கள் நம்ம பார்த்தாச்சு. காங்கிரஸ் கட்சியில ராஜீவ்காந்தி மிகப்பெரிய தலைவராக இருந்தார். அவரோட மரணம் நமக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தியது. இப்படி பல தலைவர்கள் நம்ம பார்த்துட்டோம். இந்த தலைவர்கள் வரிசையில வந்து rahul gandhi கொஞ்சம் ஒரு ஒப்புமை இல்லாத ஒரு உயர்வான தலைவராக தான் எனக்கு தெரிகிறார். காங்கிரஸ் கட்சி இதுவரைக்கும் இந்த நாட்டுக்கு தந்துள்ள தலைவர்களில் rahul gandhi என்கிற தலைவர்களின் வசீகரம், அவரோட சின்சியாரிட்டி, அதாவது அவர் பேசுறது ரொம்ப ஜென்யூனா இருக்கு. அந்த சின்சியாரிட்டி வந்து அது இதுவரைக்கும் நான் வட இந்திய தலைவர்கள்ட்ட பார்க்காத ஒரு விஷயம்தான், காங்கிரஸ் உட்பட. அது போக ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவர் பேசும்போதும் அந்த மாநிலத்தை உணர்ந்து பேசுறாரு.
தமிழ்நாட்டிலன்னு இல்லை, பிற மாநிலங்களையும் நான் அவரோட பேச்சை கவனிக்கிறேங்க. அதாவது அதோட ஆங்கில மொழிபெயர்ப்பை படிச்சு பார்க்குறேன். ரொம்ப உணர்ந்து பேசுறார். அது இந்தியா எவ்வளவு ஒரு பரந்துபட்ட தேசம், இவ்வளவு பெரிய கலாச்சாரங்கள், இவ்வளவு மொழி வளம், இவ்வளவு மேன் பவர் இருக்கிற ஒரு நாடு. இந்த நாடு எப்படி இருக்கணும், இந்த நாடு எப்படி இருந்தா எப்படி நம்ம வந்து சொர்க்கமா மாத்தலாம், இந்த நாட்டை மீண்டும் வந்து பழைய பாதை கொண்டு போயிட வேண்டாம், பிரிட்டிஷ் காலத்தில் இருந்ததை விட இப்போது வந்து தேசம் பிளவுபட்டு நிற்கிறது அப்படின்னு rahul gandhi சொல்லும்போது உண்மையிலேயே அது வேதனையா தான் இருந்தது. அப்படிதான் இருக்கு. அப்போ இயல்பாக rahul gandhiயோட அப்பீல் வந்து அக்ராஸ் ஆல் செக்ஷன்ஸ். நம்ம வந்து பத்திரிகையாளர்கள், இன்டலெக்சுவல்ஸ், ஆனா கீழமை நிலைமையில இருக்கிற சாதாரண மக்களும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. எங்க ஊர் கிராமத்துல பல நண்பர்கள் செல்போன்ல வந்து rahul gandhi படம் வர மாதிரி வச்சிருக்காங்க. நான் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தேன். நான் எந்த தலைவருக்கும் அப்படி பார்த்தேன். சாதாரண கிராமத்து நண்பர்கள் தான், சும்மா விவசாய பணிகள் பார்த்துட்டு இருக்கிறவங்க. அப்ப அந்த அளவுக்கு அவர் அப்பீல் ஆகியிருக்காரு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். காங்கிரஸ் தனது பாதையிலிருந்து ரொம்ப விலகி வந்திருக்கு. ஒரு மதுரையில தாங்க முதல் எங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்தோட முதல் இது வந்து பிரச்சனை மதுரையில தான் ஆரம்பிச்சது. காங்கிரஸ்காரர்கள் வந்து அந்த கருப்பு கொடி ஏற்றும் போது அவங்க முதல் நாளே ஏத்திட்டோம். 26ஆம் தேதி ஏத்துறதாக மாணவர் மன்றம் தீர்மானிச்சிருந்தது. ஜனவரி 26 1965. 25 ஏத்துனா வந்து அந்த ஊர் சின்ன ஊர்வலம் மாதிரி போனோம், அதுக்கு வந்து அடிச்சாங்க. இதுதான் வந்து அப்போ இருந்த நிலைமை. அது மாதிரி எவ்வளவோ மாற்றங்கள் ஆகிப்போச்சு. இன்னைக்கு வந்து எல்லா மொழிகளையும் வந்து நம்ம மதிக்கணும், எல்லா மொழிகளுக்கும் சமமான அந்தஸ்து கொடுக்கணும். இப்படியான ஒரு மொழி கொள்கையில இப்படி பெரிய வேறுபாடு வந்திருக்கு. மாநில உணர்வுகள் சார்ந்த விஷயம், இப்ப நீட்டு விலக்கு, இதுல காங்கிரஸ் கட்சி வேற மாதிரி நினைக்குது. இத்தனைக்கும் இந்த நீட்டு முறையை கொண்டு வந்தது அவங்க தான். அதை தாண்டி பல மாறுதல்களை பாரதிய ஜனதா செய்தது. ஆனா இன்னைக்கு அது மேட்ரு சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங். அப்போ ஒழிக்க முடியாது நீட் தேர்வை. மாநில விருப்பத்துக்கு விட முடியும். அது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர். இப்படியான ஒரு நல்ல ஒரு வயா மீடியாவா எடுத்திருக்காங்க. நீட்டை ஒழிப்போம்னு சொன்னா அது நிச்சயமா நடக்காது. ஆனா நீட் தேர்வு அந்தந்த மாநிலங்கள் விரும்பினால் நடத்தட்டும், அவ்வளவுதான். அப்போ நம்ம வந்து நிர்வாக ரீதியான ஆணை மூலமா இதை மாற்ற முடியும். ஸோ காரிய சாத்தியமான விஷயங்களை சொல்றாங்க என்பதுல எனக்கு உண்மையிலே அது பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. பல்வேறு வாக்குறுதிகள், காங்கிரஸ் கட்சியின் பல்வேறு வாக்குறுதிகளை வந்து rahul gandhi விளக்கி சொன்னார். முக்காவாசி வாக்குறுதி ஏற்கனவே தமிழ்நாட்டோட வாக்குறுதி மாதிரி தான். நம்ம இப்ப என்ன திட்டங்களை செஞ்சுட்டு இருக்கிறோமோ அதை தான் அவங்க வாக்குறுதிகளாக கொடுத்துருக்காங்க. ஸோ சாத்தியம் என்பதுதான் எனது உணர்வு, பொதுமக்களின் உணர்வு. அந்த வகையில் rahul gandhi ஏற்கனவே அவர் வந்துங்க modiயோட மிக மிக அதிகமான அளவு தமிழ்நாட்டில் he enjoys. பழைய தந்தி டிவி சர்வேலேயே modiக்கு 20-25%னா rahul gandhiக்கு 75-80% ஆதரவு காட்டிட்டு இருந்தது. செவரல் மந்த்ஸ் பேக் நான் சொல்றேன்.
அப்போ rahul gandhi வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எல்லா வட இந்திய தலைவர்களோடும் ஒப்பிடும்போது மிக உயரத்தில் இருக்கிறார். பொதுமக்கள் ஆதரவுங்கிற வளையத்துல மிக மிக உயரத்தில் இருக்கிறார். அந்த உயரத்தை இன்னமும் அவர் தொடர்வார் என்பதுதான் என் கருத்து.
ஏற்கனவே நம்ம சென்ற நேர்காணல் நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க, டெபாசிட் வாங்குவதற்கு 16% வாக்குகள் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு அது தேருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து திடீர் திருப்பமாக கோயம்புத்தூர்ல பாமகவுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர், நான் அண்ணாமலைக்காக வேலை பார்க்க முடியாது, தேர்தல் வேலையில எங்களை கூப்பிடவே மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக பாமகவுடைய நிர்வாகி வந்து சொல்லியிருக்கிறாரு சார். எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலையின் அந்த ஆணவ போக்கு இதுல வெளிப்படுதுங்க. அதாவது அவர் அடிப்படையில இன்னும் அடக்கமா இருக்க கத்துக்கிடணும். அவர் இப்ப ஐபிஎஸ் ஆபீசர்லாம் கிடையாது. அவரும் வந்து அந்த நான் சொன்ன அந்த பழைய உதாரணம் தான், கல்லெறிந்து தாக்கியோர் கனத்த மாலைகளை தூக்கி கொண்டு வர வேண்டிய காலம். அப்போ கும்பிட்டு ஓட்டு கேட்க வேண்டிய இடத்துல அவர் குமுறுகிறார், பிரஸ் பீப்புளோட வந்து சண்டை போடுறாரு, கடைசியில கூட்டணி கட்சியோடய சண்டை போட்டிருக்காருன்னு இதன் மூலமா நமக்கு தெரியுது. இல்லைன்னா பாமக 10 தொகுதி வாங்கிட்டு நிக்கிற கட்சி, அதோட கோவை மாவட்ட செயலாளர் போஸ்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான போஸ்ட் தான். அவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன, எங்களை மதிக்கவே இல்லைங்கிற குற்றச்சாட்டு தானே. அப்போ இயல்பாக வந்து சக மனிதனே நம்ம மதிக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஒரு சாதாரண ஒரு பயணத்துல கூட பஸ்ல நம்மளோட உட்கார்ந்து வர்ற பயணி, அப்ப சக பயணி, அவங்கள நம்ம மதிக்கிறோம், அவங்ககிட்ட இன்முகமா பேசுறோம். அப்பதானே அந்த பஸ் பயணமே இனிமையா இருக்கும். ஒரு பெரிய மதுரை டு சென்னை பஸ் பயணம்னு வச்சுக்கோங்க, எத்தனை மணி நேரம் பயணம். அந்த பயணத்துல நம்ம வந்து முக வருத்தத்தோடையும் உள்ள கொதிப்போடையுமா நம்ம வந்து சென்னையில இறங்குவோம் மதுரையில இருந்து வரும்போது. ஸோ அது அடிப்படை டீசன்சி, அது ஹியூமன் லைஃபோட அடிப்படை டீசன்சி. அரசியல் உறவு இன்னும் கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு மனப்பான்மை இருக்கும். ஒவ்வொரு தலைவர்கள் அவர்கள் எவ்வளவு பெரியவர்களா இருந்தாலும் சிறியவர்களா இருந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு வகையான ஒரு போக்கு இருக்கும். ஏன்னா அந்த கட்சிக்காக உழைச்சிருப்பாங்க. அந்த மாவட்ட செயலாளர் பேர் ராஜன் நினைக்கிறேன். அவர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையை பார்க்கும்போது அப்போ அண்ணாமலை கத்துக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குன்னு நம்ம திருப்பி திருப்பி சொல்றது உண்மைதான்.
எனக்கு மட்டும் அந்த பிரச்சனை இல்ல, ஒட்டுமொத்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்குமே அப்படிதான் ட்ரீட் பண்ணப்படுறாங்க அப்படின்றாங்க.
அதுதான் அவர் சொல்றதுதான் இன்னும் எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு. என்னன்னா, mk stalin, rahul gandhi ரெண்டு பேருமே ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஃபேமிலியில இருந்து வர்றவங்க. இப்ப ராகுல் காந்தியோட பேச்சுல எவ்வளவு இங்கிதம் தெரியுது பாருங்க. அதாவது வாக்குறுதி கொடுக்குறாங்க, தேர்தல் வாக்குறுதி, அதை நம்ப முடியாது, நம்ப முடியும், இந்த விவாதத்துக்குள்ளே போக வேண்டாம். ஒரு தலைவர் மேடையில இருக்கும்போது நம்ம எதெல்லாம் பார்ப்போம்? அவரோட தோற்றம், உடல் மொழி, பேசுகிற தன்மை, மேடையில அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறாருங்கிற முறை, அப்போ ஒரு தலைவர் வரும்போது அவர் மேடையில் இருக்கிற பிற தலைவர்களோட எந்த அளவுக்கு இங்கிதமா இருக்கிறாரு, எப்படி பப்ளிக்கோட கனெக்ட் ஆகுறாரு. அவர் ஒரு செய்தி சொல்றாரு, ஒரு 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ பேசும்போது பல செய்திகள் சொல்றாரு. அதை வந்து அந்த பப்ளிக்கு, ஏன்னா இது வந்து ஒரு பர்சனல் கம்யூனிகேஷன் கிடையாது, மேடையிலிருந்து பேசும்போது மாஸ் கம்யூனிகேஷன். மாஸ் கம்யூனிகேஷன்ல எதிர உட்கார்ந்து இருக்கிற 1 லட்சம் பேருக்கு 2 லட்சம் பேருக்கு நம்ம வந்து ஒரு செய்தியை சொல்லணும். அந்த செய்தியை அவன் ரிசீவ் பண்ணணும்னா முதல்ல நம்ம மேல அவனுக்கு ஒரு நம்பகத்தன்மை வரணும். அப்படியான நம்பகத்தன்மை rahul gandhi கிட்ட வருது, இயல்பாகவே வருது, நல்லாவே தெரியுது, ரொம்ப எளிமையா இருக்காரு. முதலமைச்சர் mk stalin அவரு அவரோட பாயிண்ட்டுகளை, அவரோட திராவிட மாடல், இன்னும் சொல்ல போனா திராவிட மாடல்ல தான் இப்ப அகில இந்தியா பிரதிபலிக்குதுங்க. சமூக நீதியிலிருந்து ஜாதி வாரி கணக்கெடுப்புல இருந்து இன்னும் சொல்ல போனா bjp Sikkim மாநில தேர்தல் அறிக்கையே வந்து இங்க இருக்கிற மாதிரி அம்மா கேண்டீன் மாதிரி போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நகர்ப்புற ஏழைகளுக்கான உணவு வழங்கும் திட்டம், அவ்வளவுதான். அம்மா கேண்டீன் அந்த பேரை வச்சு நம்ம மதிப்பிட வேண்டாங்க. நகர்ப்புறத்துல இருக்கிற ஏழை, கிராமப்புற ஏழைகளுக்கு பல திட்டங்கள் வச்சிருக்கிறோம். நகர்ப்புற ஏழைக்கு ஒரு திட்டம் வேணும், அது வந்து உணவு. இதுதான் அதோட ஸ்கீம். அதை அவங்க அமல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. பக்கத்து மாநிலம் கர்நாடகால நம்மளோட எல்லா ஸ்கீமையும் கொண்டு போறாங்க. பிற மாநிலங்கள்ல இப்போ திமுக நடப்பு திமுக ஆட்சியோட பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமை கொண்டு போயிருக்காங்க. அப்போ முதல்ல இருந்தே வந்து தென்னகம் வடபுலத்துக்கு வழிகாட்டி. தென்னகம் என்பது தமிழ்நாடை உள்ளடக்கிய பழைய ஒரிசாலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமான நிலப்பகுதி. இங்க நம்ம கொண்டு வந்த பல்வேறு சீர்திருத்த சட்டங்கள் தான் வட இந்தியாவில பிரதிபலிக்குது. நில சீர்திருத்தமே நம்ம கொடுத்தது தாங்க. 15 ஸ்டாண்டர்ட் ஏக்கருங்கிற ஸ்கீம், நில உச்சவரம்பு சட்டமே நம்ம கொண்டு போனதுதான். இப்படியான பல எடுத்துக்காட்டுகள் வந்து தென்னகத்திலிருந்து வடபுலத்துக்கு இன்னைய தேதி வரைக்கும் தொடருது. இப்போ அண்ணாமலை மாதிரியானவர்கள் அதை முதல்ல கத்துக்கிடணும். கூட்டணி அரசியலே வந்து அண்ணா காலத்து அரசியல் தான். 62 தாங்க நான் முதல் முதல்ல கூட்டணியை பத்தி கேள்விப்பட்டேன். அப்போ ஸ்கூல் டேஸ் கூட்டணின்னு உடனே எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அது எப்படிங்க ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட தேர்தல் உறவு வைக்க முடியும் அப்படிங்கிறதா முதல் குழப்பம். அந்த கூட்டணி பெரிய அளவுக்கு நல்ல ஒரு வலிமையான கூட்டணின்னு சொல்ல முடியாது. ஆனா திமுக 50 இடம் பிடிச்சது. 67 கூட்டணி பக்கா கூட்டணி. அண்ணாவே வந்து தேர்தல் மேடைகளை பேசும்போது, இந்த முறை நான் வலையை சரியாக பின்னிருக்கிறேன், சென்ற முறை வலையில் சில ஓட்டை இருந்தது, எனவே திமிங்கலம் தப்பி விட்டது. காங்கிரஸ் கட்சி சொல்றாரு, திமிங்கலம் தப்பி விட்டது, இந்த முறை வலையை சரியாக பண்ணியிருக்கிறேன், கண்டிப்பாக திமிங்கலம் மாட்டிக்கொள்ளும். இதான் வந்து 66 67, அந்த 66 கடைசியில 67 பிகினிங்ல அண்ணா தேர்தல் மேடைகள்ல பேசுறது. எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த கூட்டணியில எத்தனை விதமான தலைவர்கள் இருந்திருப்பாங்க. சீபா ஆதித்தனார் ஐயால இருந்து மபொசி ஐயா வரைக்கும் எத்தனை விதமான தலைவர்கள், அவ்வளவு பேரையும் அண்ணாங்கிற தலைமை ஒரு வகையில பார்த்தா அந்த காலத்துக்கு அது ஜூனியர் தலைமை தான். ஏன்னா அண்ணாவோட வயசுக்கும் பிற தலைவர்களோட வயசுக்கு இடையில பெரிய வித்தியாசம் இருந்தது. அண்ணாவுக்கு கீழே இருக்கிற நாவலரோ கலைஞரோ இன்னமும் ஜூனியர்ஸ். ஆனாலும் அவர்களால வந்து அந்த கூட்டணியை வெற்றிகரமாக செலுத்தி திமிங்கலத்தை வந்து வலையில் மாட்ட வைத்து புதிய ஆட்சியை உருவாக்கி காங்கிரஸ் கட்சியை முதல் முதலில் இந்தியாவில் வீழ்த்திய பெருமை திமுக அணிக்கு கிடைச்சது இல்லையா? அப்போ அண்ணாமலைக்கு அப்படியான ஒரு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜோ இல்ல பொலிட்டிக்கல் ஹார்வெஸ்டோ கிடைக்கணும்னா எந்த அளவுக்கு அவர் கூட்டணி கட்சிகளோட இணைஞ்சு இணக்கமா பணிஞ்சு போகணும். ஆனா அவர் வரப்பா இருக்காரு, அதான் எனக்கு உண்மையிலே புரியல. அப்போ அந்த டெபாசிட் வாங்க வராங்கிற சந்தேகம் மேலும் மேலும் எனக்கு ஊர்ஜிதம் தான் படுது. அண்ணாமலையின் ஆணவம் என்பது அதை அழிக்க சக்திங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் ஒன்றும் மாபெரும் தலைவர்லாம் கிடையாது. 3 வருஷத்துக்கு முந்தைய வந்தாரு. அதிரடியா பேசுறது மூலமாக வந்து அவருக்கு ஒரு வகையான நொட்டாரிட்டி கிடைச்சிருக்கு. பாப்புலாரிட்டி இல்லை, அது ஒரு வகையான பிரபல்யம் கிடைச்சிருக்கு. இந்த பிரபல்யம் ஓட்டா மாறுமான்லாம் நமக்கு உண்மையிலே தெரியாது. விஜயகாந்தோட பிரபல்யம் அந்த காலத்துல பயங்கரங்க. உங்களுக்கே மதுரையில தெரியும். 10% ஓட்டு, 8% ஓட்டுங்க முதல் தேர்தலில். முதல் தேர்தல் வந்து மக்களவை தேர்தல், ரெண்டாவது தேர்தல் தான் சட்டமன்ற தேர்தல். மக்களவை தேர்தலில் வந்து அவருக்கு அந்த அளவுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. மன்னிக்கணும், முதல் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் 2006 இல்லையா? ரெண்டாவது தேர்தல் 2009 மக்களவை தேர்தல். அப்போ அவ்வளோ வாய்ப்பு கிடைத்து மிகப்பெரிய சினிமா நட்சத்திரமாக இருந்த விஜயகாந்துக்கு அதிகபட்சம் 10%. 2011 ஒரு கூட்டணி அரசியலுக்கு வந்துட்டாரு. இவங்க இவ்வளவு நாளும் கூட்டணி அரசியல தான் இருந்தாங்க. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தான் இன்னும் சொல்ல போனா போய் அங்க எம்ஜிஆர் மாளிகையில கெஞ்சிட்டு தான் நின்னாரு எடப்பாடி, மன்னிக்கணும் அண்ணாமலை. எடப்பாடி அண்ணன் அப்புறம் வந்து ஓபிஎஸ் அண்ணன்னு சொல்லிட்டு தான் பெர்சன்டேஜ் கூட கேட்டாரு. எனக்கு 6% மேல 8% கொடுங்க, 10% கொடுங்கன்னு. ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகல. அப்புறம் அவர் தனியா நின்னாரு. தனியா நின்னால எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கினாரா? 3-4%. வெற்றி பெற்ற சுயேட்சைகளை எல்லாம் உள்ள இழுத்து போட்டது மூலமா அது 6% உயர்ந்தது. ஸோ அடிப்படை வந்து பார்த்தா 6% நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ கோயம்புத்தூரே வில்லா வளைச்சிருவோம், இல்லைன்னா வந்து கோயம்புத்தூர்ல எங்களுக்கு தான் வெற்றி, பிற கூட்டணி கட்சிகளுக்கு இதுல பங்கு கிடையாது, யாருமே தேவையில்லைன்னு நினைச்சாருன்னா இன்னும் அது அழிவைத்தான் தரும்.
இப்ப எந்த தேர்தல்லையுமே பிரச்சாரம் செய்யாத nirmala sitharaman அவர்கள் நேற்றைக்கு தமிழ்நாட்டுல வந்து பிரச்சாரம் பண்ணிருக்கிறாங்க. கிருஷ்ணகிரியிலும் பிரச்சாரம் பண்ணாங்க. சிதம்பரம் கூட்டத்துல பேசும்போது அவர் பேசிட்டு இருக்கும் போதே மக்கள் கலைந்து செல்றாங்க. அம்மா தாய்மார்களே 2 நிமிஷம் உட்காருங்க முடிச்சிடறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்லாம் நான் பாக்குறேன். ஏற்கனவே ஜே பி நட்டாவாகவும் சரி, ராஜ்நாத் சிங் அவரும் சரி, எல்லா பேருமே வரும்போது மக்கள் கலைந்து செல்வதை நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் amit shah மதுரையில ரோட் ஷோ நடத்துறாரு. நேற்றைக்கு தான் சித்திரை திருவிழாவுடைய கொடியேற்றம். சரியாக அந்த வீதியில நேதாஜி ரோட்ல ரோட் ஷோவை நடத்தி அந்த கோயிலுக்கு வந்த கூட்டத்தை ரோட் ஷோவுக்கு வந்த கூட்டமாக காண்பிக்கிறார்கள் பாஜகவுடைய தலைவர்கள். எப்படி சார் பாக்குறீங்க? பாஜகவுடைய எல்லா தலைவர்களும் பேசும்போது மக்கள் கலைந்து செல்றாங்க, ரோட் ஷோவிலையும் கூட்டம் இல்லை.
எப்படி பாக்குறீங்க?
அமித்ஷாவோட ரோட் ஷோ வந்து ரொம்ப ராங் டைமுங்க, அதை வைக்கவே கூடாது நியாயமா பார்த்தா. ஆனா அவங்க எல்லாமே அப்படித்தானே வச்சிருக்காங்க. இப்போ சித்திரை திருவிழா மீனாட்சி பட்டாபிஷேகத்தை அன்னைக்கு நமக்கு வாக்குப்பதிவு, போன தடவையும் சித்திரை திருவிழாவோட தான் கிளாஷ் பண்ணாங்க 2019. அதெல்லாம் எதிர்த்து எழுதியிருக்கிறோம், ரெப்ரஸன்டேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த தடவை ரெண்டாவது ஃபேஸ்ல தேர்தல் வச்சிருக்கலாம், முதல் ஃபேஸ்ல வச்சு திருப்பி சித்திரை திருவிழாவோட தான் கிளாஷ் பண்றாங்க. நமக்கே தெரியும் தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு பெரிய திருவிழா வந்து மீனாட்சி அம்மன் கோயிலோட சித்திரை திருவிழா. விளக்குத்தூண் வரைக்கும் நேற்று இது ரோட் ஷோ. ரோட் ஷோனால என்ன பயன்? ஒரு 2 கிலோமீட்டர் போறது மூலமா அவ்வளவு பெரிய மதுரை பாராளுமன்ற தொகுதியில என்ன இம்பாக்டை கிரியேட் பண்ண முடியும்? பொதுமக்களுக்கு இடைஞ்சல் தான். அது சித்திரை திருவிழாக்கு வந்திருக்கிற கூட்டத்தை bjp கூட்டம், அது ஒரு இதுல போட்டிருக்கிறாரு. இது வந்து எதிர்கால modi யின் எதிர்கால வெற்றிக்கு கட்டியும் கூறுன்னு ஒரு ட்வீட் வேற அந்த வீடியோவை போட்டு அமித்ஷா ட்வீட் நான் பார்த்தேன். அதாவது மண்ணுக்கேற்ற அரசியல் அவங்க பேசுறது இல்லை. கேரளா ஸ்டோரியை பத்தி இங்க வந்து பேசுறாங்க nirmala sitharaman மற்றவங்களும். அது ஒரு படம். அது அந்த படம் வந்து லவ் ஜிஹாத்தை பத்திய படம், ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளான படம். அதை தூர்தர்ஷன் வெளியிடுவதற்காக முயற்சி செஞ்சு பெரிய எதிர்ப்பு. இப்படியான அதை பிரைவேட் ஸ்கிரீனிங்ஸ் வேற நடந்தது. இன்னைக்கு பேப்பர்ல பாக்குறேன், உண்மையான கேரளா ஸ்டோரி அப்படின்னு போட்டு சவுதி அரேபியால ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய வாலிபர் ஓட்டுநர், கார் ஓட்டுநர், அவர் வந்து அங்க இருக்கிற ஒரு தம்பி, 15 வயசு தம்பி, அந்த தம்பிக்கு வந்து உடல்நல சரியில்லை, அதாவது இடுப்பு கீழே எதுவுமே உணர்வு கிடையாது. ஸோ மிஷின்ல தான் வாழ்றாரு. அந்த தம்பியை இவர் கார்ல கூட்டிட்டு போகும்போது அவர் ஏதோ ஒரு வகையில இரிட்டேட் ஆகி அந்த ரெட் சிக்னலை தாண்டி போக சொல்லி டிரைவரை வற்புறுத்துறாரு. டிரைவருக்கு அது அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர், தாண்ட முடியாது. அப்போ அந்த தம்பி வந்து இந்த டிரைவரை வந்து திட்டுறாரு, துப்புறாரு. அந்த கலையபுரத்துல வந்து இவர் திரும்பி அவரை அந்த தம்பியை சமாதானப்படுத்தும் போது அவரோட அந்த ஆக்சிஜன் டியூப் மாதிரியான ஒரு உயிர்காக்கும் உபகரண கருவி வந்து பழுதுபட்டுருதுங்க. அதுல அவர் ஸ்ட்ரோக் ஆகி இறந்தே போயிடுறாரு. அதுல இந்த கேரளாவை சேர்ந்த இஸ்லாமிய ஓட்டுநர் அவருக்கு வந்து மரண தண்டனை ஆகிடுது. மரண தண்டனை ஆகும்போது அது 18 வருஷமா அவர் மரண தண்டனை எதிர்நோக்கி இருக்கிறாரு. இப்போ சமீபத்துல வந்து அந்த ஃபேமிலி இந்த பிளட் மணின்னு சொல்லுவாங்க, அதாவது உயிருக்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட பணம் கொடுத்தா அது மரண தண்டனை தப்பிக்கலாம். அதுக்கு அந்த ஃபேமிலி ஒத்துக்கிடணும், பாதிக்கப்பட்ட ஃபேமிலி. அந்த ஃபேமிலி ஒத்துக்கிடுச்சு. இந்த சர்க்கிம்ஸ்டன்சஸ் எல்லாம் மனசுல வச்சு 34 கோடி ரூபாங்க சவுதி அரேபியன் இதுல இந்தியன் ரூபாய்க்கு கன்வெர்ட் பண்ணா. இதுக்கு வந்து பப்ளிக் ஃபண்டிங் திரட்டியிருக்காங்க. எல்லா மதங்களை சேர்ந்தவர்களும், வெளிநாட்டில் வாழ்கிற மலையாளிகள், கேரளாவில் இருப்பவர்கள், சர்வ மதங்கள், யாரோ முகமே தெரியாத ஒரு ஏழை ஓட்டுநர், அவர் இஸ்லாமியரா இந்துவான்லாம் யாரும் பார்க்கல, 34 crores collect பண்ணி கெடு முடியறதுக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்கு. இப்போ வந்து அந்த பணம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, அந்த அவர் விடுதலையாக போறாரு. இதுதாங்க உண்மையான கேரளா ஸ்டோரி. லவ் ஜிஹாத்து இல்ல இந்து முஸ்லிம் வேற்றுமை இல்ல வந்து இந்துக்களின் ஏகோபித்த நாயகன் modi, இது வந்து அல்ல அப்படின்னு மாபெரும் ஆர்டிகல்ங்க இன்னைக்கு. எதுக்காக நான் இதை இவ்வளவு டீட்டெயிலாக சொல்றேன்னா, இங்க தமிழ்நாட்டுல வந்து இங்க அமைதியா இருக்கிற ஒரு பூமி, எல்லாரும் ஒன்னா தான் வாழ்றாங்க. நீங்க ரம்ஜானுக்கு பிரியாணி கொடுத்தீங்கன்னா இங்க சாப்பிட்றதுக்கு ஏராளமான இந்துக்கள் தயாரா இருப்பாங்க. தீபாவளி விருந்து கொடுத்தாங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஏராளமான இஸ்லாமியர்கள் தயாரா இருப்பாங்க. கிறிஸ்துமஸுக்கு கேக் கொடுத்தா சாப்பிட்றதுக்கு ரெண்டு தரப்புமே தயாரா இருக்கும். இங்க வந்து நம்ம வந்து இணக்கமா வாழ்றோம். அதை கெடுக்கிற விதமாக இவங்க பேசும்போது அதை மக்கள் வந்து எடுத்துக்கிறது இல்லை. வட இந்திய தலைவர்களோ இல்லை வட இந்தியர்கள் மேல வெறுப்போ கிடையாது. பாரதிய ஜனதாவின் தலைவர்கள் அவர்கள் பேசுகிற விதமும் அவர்களது மொழியும் இங்க இருக்கிற இணக்கத்தை கெடுத்துருமோங்கிற அச்சம் எல்லாருக்கும் இருக்கு. அந்த அச்சத்தின் வெளிப்பாடுதான் மக்களோட புறக்கணிப்பு.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.